வித்தியாசமான ஃப்ளேவராக இருக்குது. இது வரைக்கும் Jaffna நான் இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரை ட்ரை பண்ணதே இல்லை.
கொட்டன் ஸ்பைசியான அந்த ஃப்ரைட் சிக்கன் எல்லாம் நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க வந்தா இருக்கா.
அந்த ஃப்ளேவர்லாம் வித்தியாசமா இருக்கு, கொஞ்சம் ஸ்பைசி கூடவா இருக்கு.
Hi US, welcome back to channel brand media. நாங்கள் இந்த காலையில் இதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லி சொன்னோம்டா, உங்கள் எல்லாம் தெரியும் வந்துட்டு எங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டு நிறைய சர்வதேச உணவகங்கள் வந்துட்டு வந்து கொண்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ புதுசாக வந்திருக்கிற உணவகம் வந்துட்டு பப்பாய்ஸ்ன்னு சொல்லி ஒரு சிக்கன் பேஸ்டான ஒரு உணவகம் வந்து இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அமெரிக்காவை வந்துட்டு பூர்வீகமாக கொண்டு வந்துட்டு இப்போ உலகம் ஃபுல்லாக வந்துட்டு பரவி கொண்டிருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த ஃபுட் செயினுடைய ஒரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ அமெரிக்காவில் லூசியானா மாகாணத்தில் இருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் இந்த வந்திருக்க இந்த உணவகத்தை தான் நாங்கள் இந்த காலில் போயிட்டு என்னம்மா இங்கே வெரைட்டியில் இருக்குது, என்னம்மா ஸ்பெஷல் வந்துட்டு இருக்குது, மற்ற உணவகங்களோட ஒப்படைக்க என்னென்ன இங்கே வந்துட்டு வித்தியாசமாக இருக்குது, மற்ற இங்கேருந்து நாங்கள் போய் சாப்பிட்றதெல்லாம் வர்த்தான்னு சொல்லி தான் போய் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் நகரத்தில் வேம்படி சந்திக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பப்பாய்ஸ்ன்னு சொல்லி இந்த உணவகம் வந்துட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்குது. பப்பாய்ஸ் ஃபேமஸ் லூசியானா சிக்கன்னு சொல்லி இது வந்து பார்த்தோம்னா அமெரிக்கானுடைய லூசியானா மாகாணத்தில் இருக்கிறதால இருந்து தொடங்கினதால் வந்துட்டு இதனுடைய பேர் வந்துட்டு லூசியானாஸ் ஃபேமஸ் சிக்கன் போட்டிருக்கணும். அப்படி இங்கே வந்து பார்த்தோம் என்றால் இந்த சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷனில் இதை பற்றி போட்டிருக்கணும், வேறு லெவல் கிரிப்ஸி சிக்கன் சொல்லி. சரி, நான் இனி உள்ளுக்கு போயிட்டு உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ண பார்ப்போம். நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த பொப்பாய்ஸ்ன்னு சொல்லி எங்களுக்கு நேம் போர்டு வச்சுருக்காங்க. என்னன்னு சொல்லி சொன்னோம்னா இவங்க இந்தியாவில் பக்கம் தான் இந்த ஆரஞ்சு கலர் தீமோட இருக்குது. அப்படி எங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சிக்கன் இருக்குது. அப்படி மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா ஃபேமஸ் லூசியானா சிக்கன் சொல்லி சொன்னால் இது வந்துட்டு அமெரிக்கான லூசியானா என்ற இடத்துல இருந்து தொடங்கினதால அந்த பேர் இருக்குது. அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொப்பாய்ஸ் சிக்கன் போட்டு அது எப்போ தொடங்கி ஒரு லோகோ 1972. அப்படியே இந்தியாவில் பக்கம் வந்துட்டு கிச்சன் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸியாக தாங்க போய் கொண்டு முதல் நாள். பட் இங்கே வந்துட்டு என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சிக்கன் சாண்ட்விச், மற்ற சிக்கன் கோம்போ, அடுத்தது பர்கர் கோம்போ. அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனில் வந்துட்டு இந்த variety signature chicken, grill chicken, chicken wings அப்படி போட்டுருவோம். அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ரைஸ் மீல்ஸ் வந்துட்டு இங்கே இருக்குது.
ஹாய் சார், வணக்கம்.
ஸ்பெஷலாக இருக்கு?
மெனுவில் ஸ்பெஷலாக இருக்க வந்து பர்கர்ஸ். பர்கரில் உங்களுக்கு பார்க்க முடியும். இந்த பர்கர்ஸ் தவிர சாண்ட்விச் ஐட்டம் ஒன்று. சாண்ட்விச் வந்து எங்களோட ஃபுல் எங்களோட கொலம்போ அவுட்லெட்களில் மெயின் டிஷ் ஒன்று மாதிரி. சாண்ட்விச் சொல்கிறது பன் வந்து டிஃப்ரெண்ட், பன் டிஃப்ரெண்ட். அதுக்கு கிறிஸ்பி போன்லெஸ் கை ஒன்று வேறு வரும் சரிங்களா? அதோட அது கொம்போ ஒன்று இருக்குது. கொம்போ இருக்கையிலும் பர்கர் வந்து சூஸ் பண்ணிக்கிறோம் வேணும். அதுக்கு விட ஸ்பெஷல் எங்களோட மெயின் டிஷ் சிக்கன். ஓ, கிறிஸ்பி சிக்கன்.
ரைஸ் ஒன்று இருக்குதானே? ரைஸ் அது வந்துட்டு இப்போ அமெரிக்காவிலேயே இருக்குதா அல்லது இங்கே ஸ்ரீலங்கா?
அது எல்லா இடமும் அப்படின்னு சொல்றது வந்து அங்கே இருக்கிறது தான் இங்கே இருக்கு. அது ரைஸ் இருக்கு, சிக்கன் இருக்கு, அதே தான், அதே ப்ரோசஸ், அதே அவுட்லெட் மாதிரி அதே இதுதான்.
ஸ்ரீலங்காக்கான ஸ்பெஷலாக ஏதாச்சும் மெனு இருக்குன்னு சொல்லி?
ஸ்ரீலங்காவில் ஸ்பெஷல் மெனு சொன்னால் 480 ரைஸ்னு வரும். 480 ரைஸ் அதுதான் ஸ்ரீலங்கா ஸ்பெஷல்னு அது மட்டும் தான் வருது. அதுக்கு பார்பிக்யூ விங்ஸ் அண்டோட ரைஸ் போர்ஷன் வந்து வரும். அதுதான் இருக்குது. மற்ற எல்லாம் இந்த டிப்பிங் சோசஸ் கொஞ்சம் நாலு இருக்குது. அந்த நாலையும் பாருங்கள். கார்லிக் மயோ, பார்பிக்யூ, நைமிரிஸ், பிளாக் அண்ட் பிரான்ச், அதெல்லாம் இன்டர்நேஷ்னல் பிரான்ச் ஐட்டம்ஸ். டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
நாங்கள் அப்படியே அந்த கிச்சன்லேருந்து அப்படி இங்கால வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, இங்கால பக்கம் ஃபுல்லாக வந்துட்டு வாங்கட ஆம்பியன்ஸ் தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஏரியா தான் ஆரஞ்சு கலரில் வந்துட்டு இருக்குது. இப்போ ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு தீம் வந்துட்டு இருக்குது. இப்போ ஆல்ரெடி வந்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணதால வந்து நிறைய பேர் இங்கே சாப்பிட தொடங்கிட்டாங்க. ஸோ இப்போ இதில் வந்துட்டு ஒவ்வொரு கேட்போம் என்னமா இருக்குன்னு சொல்லி.
நல்லா இருக்கு. இவங்க சிக்கன் ஃபுல்லாக ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வழமையாக நார்மலாக சாப்பிட மயோனைஸ் மற்ற டொமேட்டோ சோஸ் அந்த மாதிரி இல்லாமல் இவங்களோட பார்பிக்யூ மயோனைஸ் எல்லாமே ஒரு வித்தியாசமான ஃப்ளேவராக இருக்குது. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரை ட்ரை பண்ணதே இல்லை. சிக்கனும் வந்து இவங்க வந்து ஹேண்ட்மேட்டை வந்து ஒரு 12 ஹவர்ஸ் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு சொன்னாங்க. அதை சாப்பிடக்கே எங்களுக்கு நல்லா ஜூஸியாக அதே மாதிரி கிறிஸ்பியாக நல்லா ஃபீல் ஆகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பொப்பைஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்கள் எது மெயினாக எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க எல்லாருக்கும்?
நான் வந்து அவங்களோட ப்ரௌன்ஸில் ஒரு டிஷ் இது ஒன்று தந்திருந்தாங்க கிறிஸ்பியாக. அது வந்து வித்தியாசம், ப்ரௌன்ஸே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சிக்கன்லையும் வந்து அவங்க எல்லாமே நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து ஹொட் அண்ட் மெஸ்ஸின்னு சொல்லி சோஸில் டிப் பண்ணி ஒரு டிஷ் ஒன்று வந்திருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க.
வந்து பார்த்தோம் சொன்னா எங்களுக்கான ஆர்டர் வந்து கொண்டு இருக்குது. இப்போ ஆர்டரோட வந்துட்டு இருக்கிறாங்க அப்படியே.
Okay, thank you. Chicken piece, chicken wings நினைக்கிறேன், அதுவும் வந்துருக்காங்க. அதை விட வந்துட்டு இப்போ இது வந்து ஃபோன் லாட் அதுவும் வந்துருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு நாங்கள் இப்போ KFC விட இங்கே இந்த ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிக்கன் லெக் பீஸ்ல ஸ்டார்ட் பண்ணுவோம்.
லெக் பீஸ் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. கிட்டத்தட்ட இவங்க இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்துருக்காங்க, நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. அதை விட வந்து பார்த்தோம்னா இவங்ககிட்ட இருக்கிற மெயினான விஷயமே இந்த டிப் பண்றதுக்கு தந்திருக்கிற இந்த விஷயங்கள் தான் வந்திருக்காங்க. இதுக்கு வந்துட்டு பேருன்னு சொல்றாங்க. சரி, நமக்கு பேரா முக்கியம், சாப்பாடான முக்கியம். ஃபர்ஸ்ட்டு இது இருக்கா சிக்கன் லெக் பீஸ் இருக்க டிப் பண்ணி பார்ப்போம். சீரியஸாக விளையாட்டு சொல்லிட்டு உங்களோட இதுக்கு நல்லா இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்தியாவில பக்கம் இன்னும் ஒன்று வந்திருக்காங்க. இது மொத்தம் 4 வந்திருக்காங்க. இதுல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இது வந்துட்டு கிட்டத்தட்ட கொஞ்சம் உரைப்பு கொஞ்சம் கூடின சோஸ் மாதிரின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதே முறைக்கா டிப் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். சீரியஸாக விளையாட்டு சொல்ல இது இதாக சொல்ல சீரியஸ்லி இது நல்லா இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இன்னொன்று வந்தாங்க. இது வந்துட்டு நாம சாப்பிட சோஸ் மாதிரி தான். ஆனால் இதை விட வந்துட்டு இது கொஞ்சம் உரைப்பு கூடுன்னு சொல்லி சொன்னேன். சரி, ஓகே, இதை பார்ப்போம். இதே மாதிரி டிப் பண்ணிட்டு சீரியஸ்லி அவன் சொன்ன மாதிரி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதை விட இது கொஞ்சம் உரைப்பு கூடத்தான். ஆனால் இதுக்கும் இதுவும் வந்துட்டு பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் டேஸ்ட்ல வந்து ரெண்டும் வந்து வித்தியாசமாக இருக்கு. இதை விட வந்து பார்த்தோம்னு சொன்னா இன்னொரு மயோனிஸ் மாதிரி தான் இன்னொன்று தந்திருக்கிறாங்க. இது வந்து பார்க்க ஃபுல்லாக மயோனிஸாக தான் இருக்கு. இதே முறைக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எனக்கு இந்த மூன்றோட ஒப்புடைக்கு இது வந்துட்டு அவ்வளோன்னு சொல்லி பிடிக்கல. ஆனால் டேஸ்டாக இருக்கு. மூன்றோட ஒப்புடைக்கு இவர் கொஞ்சம் குறைவு தான். இதே மாதிரி இந்த மூன்றும் வந்துட்டு 100க்கு ஒரு 95 மார்க் கொடுக்கலாம் இந்த மூன்றுக்கு. மாதிரி இதுக்கு வந்து பார்த்தோம்னா 100க்கு 70 மார்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இதோட ஒப்படைக்கு இது கொஞ்சம் குறைவாக இருக்கு. மற்றபடி பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கெச்சப் தந்திருக்காங்க. கெச்சப் நாங்கள் நார்மலாக யூஸ் பண்ணி சாப்பிட்றது தான். இது எல்லாத்தையும் விட இறால், இப்போ இறாலையும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நாங்கள் ஒவ்வொன்றிலையும் வந்து டிப் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு தனியாக சாப்பிட ஓகே, இறால் தான் நம்மளோட ஊரில் இருக்கிற இறால் தானே. ஸோ அது பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு இதை டிப் பண்ணி இதில் அவ்வளோ வேண்டி இல்லை. பார்ப்போம் இந்த சோஸில் வந்து இறால் நல்லா டேஸ்டியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா இதோட இந்த சிக்கனோட சாப்பிட்டதை விட சோஸ் இந்த இறாலோட வந்துட்டு இந்த சோஸ் சாப்பிட வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு நல்லா உரைப்பு கூட எனக்கு தான் பிடிச்சிருக்கு. சீரியஸ்லி இதோட சேர்த்து பார்க்க அந்த மாதிரி இருக்கு. மற்றது வந்து பார்த்தோம்னா இந்த மயோனிஸ் இருக்கு தானே, மயோனிஸோட இறால் இருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சீரியஸாக இந்த மயோனைஸ் வந்து சிக்கனுக்கு செட் ஆகிறத விட இந்த இறாலுக்கு வந்துட்டு நல்லா செட் ஆகிருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த இறால் இப்போ நினைக்கிறேன் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஒரு சாப்பாட்டுக்கும் வந்து சேர்க்க வேற ஒரு டேஸ்ட் வந்து இருக்கு. அதுதான் சொன்னாங்க, நீங்கள் வந்து KFC அப்படிதான் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இங்கே வந்து சாப்பிட இவ்வளோ வெரைட்டியாக வந்துட்டு உங்களுக்கு சாப்பிட்றதுக்கான அந்த சைடிஷ் அல்லது மசாலா அல்லது ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ அதால் வந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு பெட்டராக ஃபீல் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி சீரியஸாக பெட்டராக தான் ஃபீல் பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தந்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்துட்டு சரி டேஸ்ட் பண்ணி பார்த்தா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்துட்டு ஓகே தான் இருக்குது. இப்போ இதை நாளோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ஓகே, எதோடு சாப்பிட்டாலும் ஓகே இருக்கும். ஆனால் இவங்களோட மெயினானது வந்துட்டு சிக்கன் தான். அதுலேயே வந்துட்டு இந்த சிக்கன்ல வந்துட்டு இப்போ லெக் பீஸை சாப்பிட்னாங்க. அதே மாதிரி சொன்னாங்கன்னா சிக்கன் ஒவ்வொரு ஒரு இதுவும் வந்துட்டு பார்த்தோம்னா வேறு ஒரு டேஸ்ட்டில் சொன்னாங்க. ஸோ இப்போ சொன்ன உண்மைதான். என்ன சொன்னால் சிக்கன் லெக் பீஸை வந்து இதோடு சாப்பிட ஒரு டேஸ்ட் இருந்துச்சு. இது வந்துட்டு பார்த்தோம் என்றால் சிக்கன் நம்ம இதை பொடி பாட்டா எனக்கு விங்ஸ் நினைக்கிறேன். விங்ஸையும் வந்துட்டு சாப்பிடாங்க இதை விட ஒரு கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குது டேஸ்ட். நான் நினைக்கிறேன் கூடுதலாக அவனுக்கு இப்போ இந்த கோழி இந்த லெக் பீஸ் வந்துட்டு ஒவ்வொரு ஒரு பார்ட்டாக இருக்கிறதால அது வந்து மெயினான இது டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்துட்டு இதுலேயே வந்துட்டு எஃபெக்ட் பண்ணி காட்டுது. ஸோ எல்லாரும் பார்த்துக்கொண்டிருக்கீங்க, உங்களை விட்டுட்டு சாப்பிடணும்னு யோசிக்காங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா எல்லா வெரைட்டியும் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து போய் சாப்பிடலாம். இது எல்லாத்தையும் விட அடுத்து வந்து மொஜிட்டோ ஒன்று சொல்லி தந்திருக்காங்க. ஸோ இதே மாதிரிக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சீரியஸ்லி இந்த இதெல்லாம் சாப்பிட்டு இதை கடைசியாக குடிக்க என்ன சொல்றது, கடைசி ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அல்லது ஃபினிஷிங் மாதிரி வேற லெவலில் இருக்குது. அந்த இதுக்குள்ள வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஸ்ப்ரைட்டும் அதோட வந்துட்டு மெண்டும் அடுத்த தேசிக்காய் எல்லாமே நம்மளாம் வந்துட்டு இதில் கலந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஸோ இதுதான் வந்துட்டு அவங்களுடைய அடுத்த டிஷ் வந்துட்டு கொட்டன் ஸ்பைசி மெஸ்ஸின்னு சொல்லி. ஸோ இந்த டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரியுது வந்துட்டு ஃபுல்லாக இப்போ சோஸ்லேயே வந்துட்டு டிப் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது வந்து பார்த்தோம்னா நாங்கள் முதல்ல சாப்பிட்ட மாதிரி ஃப்ரைட் சிக்கன் தான். ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சோஸில் வந்து டிப் பண்ணிக்கலாம். ஸோ இதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ ஏற்கனவே எங்களுக்கு அந்த அதே மாதிரி கிரில் சிக்கன் தான், அதை வந்துட்டு ஃபுல்லாக சோசேஜில் வந்து டிப் பண்ணிக்கிறாங்க.
இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். மற்றது சீரியஸாக அவங்களோட பேரில் சொன்ன மாதிரி தான் கொட்டன் மிஷின்னு சொன்ன மாதிரியே ஃபுல்லாக அந்த உரைப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெஸ்ஸின்னு சொல்லி சொல்கிறதால என்ன விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் மெக்சிகோ இருக்குது தானே. ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பெருசாக உரைப்பு சாப்பிட்றதில்ல. பக்கத்தில் கூடிய மெக்சிகோ அந்த நாட்டில் இருந்து தான் வந்துட்டு உரைப்பான ஸ்பைசஸ் வந்துட்டு அங்கே போகிறதாம். ஸோ அப்படி அந்த மெக்சிகோ பேஸ்டான ஸ்பைசஸ் எல்லாம் வந்து இங்கே சேர்க்குற மாதிரி இதுக்கு வந்துட்டு பொட்டன் மிஷின் பேஜ்லாம். அதை விட வந்து பார்த்தோம்னா இப்போ நாங்கள் எடுத்தது வந்துட்டு ஃப்ரைட் சிக்கன். இதை விட வந்துட்டு இதில் கிரில் எல்லாம் இருக்குதான். ஸோ எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கட்டாயம் டேஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கட்டாயம் மறக்காமல் டேஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்களும் வந்து சொன்னீங்கன்னா சாப்பிடலாம். மற்றது மெயினான எனக்கு இந்த பிரேக்கு மெயினான ஒரு கேள்வின்றது என்ன சொன்னால், நாங்கள் வந்துட்டு அமெரிக்கா லூசியானாலேருந்து இங்கே வரைக்கும் இப்படி வந்திருக்காங்க, அவ்வளோ தூரம் டெவலப் ஆயிருக்காங்க. காரணம் என்னன்ற விஷயம் வந்துட்டு அதை விட வந்து இவங்களுக்கு போட்டி வந்து KFC இருக்குதாங்க. KFCலேருந்து எப்படி இவங்கட இது வித்தியாசப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த ரெண்டு விஷயம் தான் பெரிய விஷயமான ஒரு நான் எனக்கு கேள்வியாக இருந்தது. பட் இன்னும் சாப்பிட ஓகே விளங்கிட்டேன். இவங்களோட மெயினான விஷயம் வந்து பார்த்தோம்னா இந்த குக் பண்ணுற இந்த இதுவெல்லாம். ஸோ நீங்களும் வந்து சொன்னா இன்னும் நிறைய வெரைட்டியில் இருக்கும். ஸோ இதுவரை பற்றி நீங்களும் வடிவாக பார்த்துடலாம். ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு வாங்க. சொல்லுங்க, நான் என்ன மாதிரி இருக்குது சாப்பிட்டுருக்கீங்க?
உண்மையில யாழ்ப்பாண மக்கள் புதுசு புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கு இங்கே வந்து KFCல எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க ஃப்ரைட் சிக்கன். அதே மாதிரி இப்போ பொப்பேஸ் என்ன, இதுவும் ஒரு அமெரிக்க நிறுவனம் தான். இதுவும் அமெரிக்காவில் ஃபேமஸான ஒரு நிறுவனம். சாப்பிட்டு பாருங்க. அவங்களோட ஸ்பைசியான இந்த சோஸுகள், மயோனிஸ், மற்றது இந்த ஃப்ரை கொட்டன் ஸ்பைசியான அந்த ஃப்ரைட் சிக்கன் எல்லாம் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க வந்தா இருக்கு. எந்த ஃபேவரட் வந்து இந்த கொட்டன் ஸ்பைசி தான் என் ஃபேவரட், நல்லா இருக்குது. மற்றது வந்து அந்த கொட்டன் ஸ்பைசி இதோட சோஸோட டிப் பண்ணி தின்னேக்கில் வந்து அதுவும் நல்லா இருக்குது. அதுவும் என் ஃபேவரட்.
வணக்கம். இது புதுசாக திறந்துருக்குன்னு ட்ரை பண்ண தான் வந்தாங்க. மனுவை பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்டான சில வெரைட்டிஸ் இருந்தது. அப்போ ட்ரை பண்ணாங்க. இது வரைக்கும் நாங்கள் வேறு இடங்களில் சாப்பிடாத சில வெரைட்டிஸ் தான் எடுத்து ட்ரை பண்ணாங்க. நல்லா இருக்கு. இன்றைக்கு வழக்கமாக இருக்கிறது தான். ஆனால் அவங்க ஃப்ளேவர் வித்தியாசமாக இருக்குது. விங்ஸ், சிக்கன் அதெல்லாம் இப்போ சிக்கன் கடையில் வழக்கமாக இருக்கிறதா எடுக்கலாம். இவங்கண்ட அந்த ஃப்ளேவர் தான் வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் ஸ்பைசி கூடவா இருக்குது. ட்ரை பண்ணது இந்த ரெண்டு மூன்று தானே. மற்ற அவங்க புதுசாக வந்து அந்த ஸ்வீட் சில்லி மற்ற கார்லிக் என்று ஒன்று இருக்குது தானே, அது கொஞ்சம் புதுசுன்றபடியாக கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓகே.